வணக்கம். நாட்டுப்புற பாடல் முளைப்பாரி. தன்னா நன்னே நானே தன நானே நன்னே நானே. ஒன்னாம் நாள் நாளையிலே வசந்த செவ்வாய் கிழமையிலே ஓலை கொட்டான் இரண்டெடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு தன்னா நன்னே நானே தன நானே நன்னே நானே. வாங்கிய அந்த முத்துக்களை வாளியிலே ஊற வச்சு கம்மந்தட்டை இரண்டெடுத்து கணு கணுவா முறிச்சு வச்சு சோளத்தட்டை இரண்டெடுத்து சுள சுளையாய் முடிச்சு வச்சு மாட்டாந்தொழுந்தெருவு ஆட்டெருவு அள்ளி வந்து தன்னானே நானே தன நானே நன்னே நானே. ஆட்டாந்தொழுந்தெருவு ஆட்டெருவு அள்ளி வந்து கடுகளவு சிறு பயிரே காராமணி பயிரே மிளகளவு சிறு பயிரே முத்தான மணி பயிரே முளை போட்ட ஒன்னா நாள் ஓரலையாம் முளைப்பாரி ஓரலையாம் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா தன்னானே போடுங்கம்மா தையலரே ஒரு குவளை தன்னானே நானே தனநானே நன்னே நானே. இந்த நாட்டுப்புற பாடல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.